Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் S Y W app, இந்த ஆப்பில் ஏன் உங்களால் இது வரைக்கும் இன்கம் வந்து எடுக்க முடியல, என்னென்ன மிஸ்டேக்லாம் நீங்கள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, என்னென்ன மிஸ்டேக்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதாவது இப்போ ரீசெண்ட் கமெண்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா S Y W ஆப்பில் வந்து இன்கம் வந்து பார்க்க முடியல, பட் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் வந்து எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க, எங்களால் எடுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சேம் கமெண்ட் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. ஸோ இதை வந்து ஒரு டெடிக்கேட்டடாக வீடியோ போட்டால் தான் உங்களுக்கு வந்து புரியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணியிருக்கிறேன். தயவுசெய்து இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களாலையும் S Y W இந்த ஆப் மூலிமா நீங்கள் சாலிடாக மினிமமாக நான் சொல்கிறது இரநூறுபாலேருந்து முந்நூறுபா வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ண முடியும். அது என்ன ஸ்ட்ராட்டஜி, அது என்ன ட்ரிக்கு, என்னென்ன மிஸ்டேக்லாம் நீங்கள் வந்து பண்ணக்கூடாது, ஏன் இது வரைக்கும் உங்களுக்கு வந்து இன்கம் வந்து கிடைக்கல அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து நான் வந்து எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ண போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதுசாக வரீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல்ங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம எப்போல்லாம் ஒரு வீடியோஸ் போட்டாலும் உங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும், நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். சரி வாங்க இன்றைக்கி தற்போதைய வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது S Y W இந்த ஆப் வந்து பார்த்தீங்கன்னா எதை பேஸ் பண்ணி இவங்க வந்து இன்கம் கொடுக்குறாங்க அப்படின்னா இது வந்து ஒரு கிரிப்டோ கரன்சி பேஸ் பண்ணின ஒரு பிளாட்ஃபார்ம் இது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்க, என்ன டாஸ்க் நீங்கள் பண்ணால் உங்களுக்கு இன்கம் கொடுக்குறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நடக்க சொல்கிறாங்க உங்களை, வேறு எதுவுமே அவங்க பண்ண சொல்லலை, நடக்க சொல்கிறாங்க. நீங்கள் நடக்கிறது மூலியமாக உங்களோட ஹெல்த்து நல்லாயிருக்கும், அது மூலியமாக அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வெல்த்து கொடுக்குறாங்க, பணம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. ஸோ இது பார்க்கவே கேட்கவே ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இதை பற்றின நாலேஜ் ஆல்ரெடி ஒரு டூ டூ த்ரீ வீடியோஸ் வந்து போட்டாச்சு. இது வந்து ஃபோர்த்து வீடியோன்னு நினைக்கிறேன். ஏன் இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணக்கூடிய மிஸ்டேக், ஆப்பை மட்டும் இன்ஸ்டால் பண்ணி வச்சிடுறீங்க, எதுவுமே பண்ண மாட்டீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மின்னர்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை பேஸ் பண்ணி தான் நம்மளுக்கு வந்து அந்த இன்கம் கிடைக்குது. S Y W ஒரு காயின்ஸு, அதாவது நீங்கள் நடக்கிறது மூலியமாக உங்களுக்கு காயின்ஸ் வந்து ஆட் ஆகிட்டே வரும். அந்த நைன் காயின்ஸு கிட்ட இருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆட் ஆகும் ஒன் டேக்கு. அது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். கீழே வந்து பார்த்தீங்கன்னா பாட்டமில் ஹோம், டீம், மின்னர், ட்ரேட், மீன் சொல்லிட்டு ஒரு அஞ்சு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதை பற்றின உங்களுக்கு நாலேஜ் தெரியும். புதுசாக நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா இந்த ஆப்க்கான லிங்க்கை நான் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கோங்க. பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இப்படி தான் இருக்கும் ஃப்ரண்ட் பேஜ். இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பாருங்கள். இந்த வீடியோவில் நான் வந்து லைவாக உங்களுக்கு வந்து விட்ரால் பண்ணி காட்ட போகிறேன். ஏன்னா நிறைய பேருக்கு விட்ரால் பண்ணுற மெத்தடும் தெரியாமல் இருக்குது. டேரெக்டாக உங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆகும். ஒரு டென் மினிட்ஸ்க்குள்ளே கிரெடிட் பண்ணுறாங்க இப்போல்லாம். நம்ம லைவாக பார்க்கலாம் எவ்வளோ நேரத்தில் நம்மளுக்கு வந்து கிரெடிட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே, இப்போது நீங்கள் நடக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி லாகின் பண்ண உடனே வந்து நடந்துடக்கூடாது. மீன் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்ட் கொடுத்து லாகின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய நம்பர் மேலே டோட்டலில் காட்டும். இப்போது இந்த ஆப்பில் கிட்டத்தட்ட நான் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வந்து ஏர்ன் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத நான் வந்து காட்டுறேன். இந்த இடத்துல இன்கம் டீட்டெயில்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இந்த இன்கம் டீட்டெயில்ஸுங்கிறத நான் வந்து கிளிக் பண்ணேன் அப்படின்னா என்னுடைய குமுலேட்டிவ் இன்கம் இந்த ஆப்பில் கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி ஐநூற்றி எண்பது ரூபா நான் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறேன்.
ஸோ நானும் உங்களை மாதிரி ஒரு சாதாரண ஆள் தான், நானும் பெரிய ஆள்லாம் கிடையாது. சாதாரணமாக உங்களை மாதிரி தான் நானும் இந்த ஆப்பை யூஸ் பண்ணி ஓப்பன் பண்ணி பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஐயாயிரத்தி ஐநூற்றி எண்பது ரூபாய் நான் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கேன் அப்படின்னா எனக்கு நடக்கிறது தானே உங்களுக்கும். என் என்கிட்டயும் ஆண்ட்ராய்டு மொபைல் ஃபோன் இருக்குது, அதே தான் உங்கள்கிட்டையும் இருக்குது. ஸோ எனக்கு நடக்கிறது அப்படியே உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். கண்டிப்பாக பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து இன்கம் வந்து கண்டிப்பாக வரும். குமுலேட்டிவ் இன்கம் நூற்றி தொண்ணூற்றி ஒன்று ஒன்று பிவி, சார் பிவின்னு சொல்கிறத விட அந்த எஸ்ஒய்டபிள்யூன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த காயின்ஸ், இந்த வந்து கிரிப்டோ கரன்சி பேஸ் பண்ணி நம்மளுக்கு வந்து பேங்க் அக்கௌண்ட்டுக்கு அமௌண்ட் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. நம்மளுக்கு இந்தியன் மணியாகவே கன்வெர்ட் ஆகி வந்துருங்க. இப்போது ஓகே, நம்ம என்ன பண்ணணும், ஆப்பை ஓப்பன் பண்ணியாச்சு. மின்னர்னு சொல்லிட்டு நடுவில் பாட்டமில் பெரிய ஐக்கான் இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல ஃப்ரீ ரெண்டல் இருக்கும். நீங்கள் அமௌண்ட்லாம் ரீசார்ஜ் பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது, ரொம்ப சிம்பிள் தான். ஃப்ரீ ரெண்டல் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். ஆல்ரெடி எனக்கு வந்து நான் ஃப்ரீ ரெண்டல் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். இந்த இடத்துல ஃப்ரீ ரெண்டல் வந்து கொடுத்துருங்க. கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஓகே ஆயிரும், அந்த ரெண்டல் வந்து எடுத்துக்கிடுவாங்க, சப்மிட் ஆயிரும். நீங்கள் ரெண்டாவது இன்கம் வந்து அதிகமாக கிடைக்கணும் அப்படின்னா ஒன் பாயிண்ட் ஜீரோ மின்னர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இருபது எஸ்ஒய் காயின்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணி எடுத்துக்கலாம், ரீசார்ஜ் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி பண்ணும்போது உங்களுக்கு இன்கம் வந்து கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும், ஓகேங்களா. பட் நான் வந்து பார்த்தீங்கன்னா போன டைம் பண்ணேன், அது எனக்கு வந்து அந்த பீரியட் டைம் வந்து முடிஞ்சிருச்சு. நான் அதுக்கப்புறம் ரீசார்ஜ்லாம் பண்ணலை, ரொம்ப நார்மலாக தான் பண்ணிகிட்ருக்கிறேன். வாரத்தில் ஓரளவுக்கு இன்கம்லாம் நல்லா சாலிடாக வந்துட்டுருக்கு. ஒரு எஸ்ஒய்டபிள்யூக்கான காயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் மணிக்கு கன்வெர்ட் பண்ணும்போது இருபத்தி ஒன்பது ரூபா இல்லை முப்பது ரூபா வந்து ஆகும். இந்த காயின்ஸ் வந்து என்றைக்கு வேணாலும் ஏறலாம், என்றைக்கு வேணாலும் இறங்கலாம். அதையும் இந்த இடத்துல தெளிவாக சொல்லிடுறேன். நம்மளுடைய யூஎஸ் டாலர் இந்தியன் கன் கரன்சி படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாலர் வந்து எழுபத்தி அஞ்சு ரூபாய், எழுபத்தி மூணு ரூபாய் இந்த மாதிரி சம்திங் வரும் இல்லையா, அதை பேஸ் பண்ணி தான் அங்கே வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி தான் இருக்கும் இங்கேயும். ஓகே, இப்போ நீங்கள் எப்படி வந்து நடக்கிறீங்க அப்படின்னா இந்த மினரை வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ரெண்டல் வந்து பை பை பண்ணி வச்சுக்கோங்க, அதாவது பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு நீங்கள் அமௌண்ட்டு பே பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு இந்த இடத்துல ஹோமுக்கு வந்தீங்கன்னா மினர் ஒரு குட்டி பையன் ஒரு பொம்மை வந்து பார்த்தீங்கன்னா நடந்துக்கிட்டே இருக்கும். அந்த நடந்துக்கிட்டே இருக்கிற இடத்துல டச் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல how to பிளேன்னு சொல்லியிருப்பாங்க. ரெண்ட் மின்னர்ஸ் அண்டு வால்க்கு ஐநூறுலேருந்து ஆயிரம் ஸ்டெப்பு ஏ டே, ஒரு டேக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ஸ்டெப்புக்கு மேலே பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த அம் லெவல் கமிஷன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து இன்கம் வந்து ஜென்ரேட் ஆகும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. நீங்கள் ஓகேங்கிறத கொடுத்துட்டு இப்போ நடக்க ஆரம்பிச்சிருங்க. நீங்கள் இதுக்குன்னு சொல்லிட்டு நடக்க வேண்டாம். எப்படியும் நம்ம காலையிலேருந்து வீட்டுக்குள்ளேயே நடக்கிறதா இருந்தாலும் சரி, வெளியில் போகிறதா இருந்தாலும் சரி, இந்த ஆப்பை ஓப்பன் பண்ணி பேக்ரவுண்டில் தான் ரன் பண்ண விட்டுட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கலாம். அது மூலியமாக உங்களுக்கு இந்த வாழ் ஒவ்வொரு வாழ்க்கைக்கும் உங்களுக்கு அந்த ஸ்டெப் வந்து அந்த காயின்ஸ் வந்து ஏறிக்கிட்டே இருக்கும். இதுதான் ப்ரொசீஜர், இதில் வேறு எதுவுமே கிடையாது. இதில் ஒரு சில விஷயங்கள்லாம் கொடுக்குறாங்க. இந்த ட்ரேடுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணிவிட்டு வந்தீங்கன்னா ஹவருக்கு பெர் ஹவருக்கு அந்த காயின்ஸ் வந்து எவ்வளோ ஏறுது எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகுதுங்கிறத வந்து பார்த்தீங்கனாலே தெரியும். முன்னாடிலாம் ரொம்ப டவுனாக இருந்துச்சு. இப்போ இந்த டேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இன்கம் நல்லா கொடுக்குறாங்க. அதை இந்த டைமில் வந்து விட்ரால் பண்ணலான்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காயின்ஸ் வந்து ஒரு ஒன் காயினுக்கு வந்து இருபத்தி ஒன்பது ரூபா கொடுக்குறாங்க பாருங்கள், மேலேயே தெரியுதா? இப்போ கீழே வந்துருங்க. அப்படியே எவ்வளோ குவாலிட்டி எவ்வளோ ப்ரைஸில் ரேஞ்சில் இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு ஃபுல்லாக வந்து காட்டியிருப்பாங்க. இப்போ நம்ம விட்ரால் பண்ணுற மெத்தடுக்கு வந்துக்கலாம். இந்த இடத்துல மீன் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும் இல்லையா, இதை கிளிக் பண்ணிவிட்டு அக்கௌண்ட் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணி உங்களுடைய பேங்க் டீட்டெயில்ஸ் வந்து கலெக்ஷன் அக்கௌண்ட் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய அக்கௌண்ட் நம்பரு இல்லை யூபிஐ ஐடி கூகுள் பேலேயே நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம், ஃபோன்பேயில் பண்ணிக்கலாம், உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு எதுக்கு வேணாலும் பண்ணிக்கலாங்க. அது எல்லாமே நான் ஆல்ரெடி கொடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா அந்த ஐயாயிரத்தி ஐநூற்றி எண்பது ரூபாய் நான் வந்து ஆல்ரெடி விட்ரால் போட்டேன் இல்லையா, அந்த இன்கம்மை நான் வந்து எடுத்துட்டேன். இப்போ உங்களுக்கு கரண்ட்டாக என்கிட்ட வந்து அறுபத்தி அஞ்சு புள்ளி ஐம்பத்தி ரெண்டு தொண்ணூற்றி ஆறு எஸ்ஒய்டபிள்யூ காயின்ஸ் வந்து இருக்குது அவைலபிளாக. எனக்கு தெரிஞ்சு இந்த காயின்ஸு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி எண்ணூறுபா சம்திங் வரும்னு நினைக்கிறேன் இன்றைக்கி டேட்டு படி. சரி ஓகே, நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கலாம். அதை எப்படி செக் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ட்ரேடுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள் கீழே. அந்த ட்ரேடை கிளிக் பண்ணிங்கன்னா செல் எஸ்ஒய்டபிள்யூ, தயவு செய்து யாரும் பைங்கிறத வந்து கொடுத்துட வேண்டாம். அதை கொடுத்தீங்கன்னா உங்கள் பேங்க்கில் இருக்கக்கூடிய அமௌண்ட்டை தான் உங்களுக்கு போகும், இங்கே இருக்கக்கூடிய பேங்க்கில் அமௌண்ட்டும் உங்களுக்கு வராது. அதனால் ரெட் கலரில் இந்த இடத்துல இருக்க பாருங்கள் செல் எஸ்ஒய்டபிள்யூ அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணுங்கள். நம்ம இதை வந்து விற்க போகிறோம். நம்மக்கிட்ட எவ்வளோ காயின்ஸ் இருக்குது பாருங்கள், அறுபத்தஞ்சு காயின்ஸ் இருக்குது. ஓகேங்களா, அந்த அறுபத்தஞ்சு காயின்ஸ் இந்த இடத்துல வந்து அப்படியே டைப் பண்ணுங்கள். இப்போ வந்து அறுபத்தி அஞ்சுன்னு போட்டாச்சு. இப்போ நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட்டு பாருங்கள், அந்த லாஸ்ட்டில் இந்த இடத்துல இன்கம் வந்து கூடவும் செய்யுது குறையவும் செய்யுது. எப்போ டக்குன்னு கூடுதோ நம்ம இடத்துல செல்லிங் கொடுத்துடணும். இப்போ வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி நாலு ரூபா முப்பத்தி நாலு பைசா இப்போ அதுக்குன்னு கரண்ட்டாக டேட்டு படி கொடுக்குறாங்க. இப்போது இதை தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா விட்ரால் வந்து கொடுக்க போகிறோம் கொடுக்க போகிறோம் அதாவது ஆயிரத்தி எண்ணூற்றி அஞ்சு ரூபா வந்து வந்துருச்சு. இந்த இடத்துல கன்ஃபார்ம் அப்படிங்கிற கொடுத்துட்டோம்னா இந்த ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா செல்லாக ஆரம்பிச்சிடும். ஆர்டர் வந்து விற்றுட்டீங்க, அவங்கக்கிட்டே விற்றுட்டீங்க. விற்றுட்டோம் அப்படின்னா நம்மளுடைய காயின்ஸ் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மீங்கிற இடத்துல ஜீரோவாயிரும். ஜஸ்ட்டு ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணிங்கனாலே உங்களுடைய பேங்கை கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா கிரெடிட் பண்ணிடுறாங்க. அந்த அளவுக்கு பக்காவாக பேமெண்ட் வந்து சூப்பராக கொடுத்துட்ருக்காங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் இதில் வந்து ஏர்ன் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்களுக்கான பேமெண்ட் ப்ரூஃப்ஸ் எல்லாமே நம்மளுடைய டெலிகிராம் சேனலை நான் வந்து போஸ்ட் போட்டிருக்கிறேன். Internet Cafe ஃபேமிலின்னு சொல்லிட்டு ஒரு டெலிகிராம் சேனல் நம்மளுக்குன்னு அஃபீஷியலாக இருக்குது. அதில் உங்களுடைய டவுட்ஸை கேட்டுக்கலாம். உங்களுடைய நீங்கள் வேறு ஏதாவது ஆப்ஸ் வந்து ஒர்க் பண்ணி பேமெண்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா அதை நான் அதை டீட்டெயில்ஸ் வந்து மற்றவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணலாம். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பண்ணிக்கிட்டு வரோம் நம்ம டெலிகிராம் சேனலில். அது மட்டும் இல்லைங்க, கவர்மெண்ட் சைட்லேருந்து வந்திருக்கக்கூடிய ரெக்ரூட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, ப்ரைவேட் கம்பெனிலேருந்து வரக்கூடிய ரெக்ரூட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, நம்ம இந்த இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட் போடுவோம். இது மூலிமா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வேலையில் வந்து இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை உங்கள் கூட ஷேர் பண்ணணும். நம்ம சேனல் மூலிமா நீங்கள் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க ஏதோ ஒரு ஜாப்க்கு நீங்கள் வந்து போயிருக்கீங்க அப்படின்னா இந்த ஒரு லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் கொடுத்துருப்பேன். அதை கிளிக் பண்ணி உங்களுடைய நேம், நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கு அப்படிங்கிற மட்டும் கொடுத்துட்டிங்கன்னா நாங்கள் சர்வே எடுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறோம். நம்ம சேனல் மூலிமா உங்களுக்கு ஏதோ ஒரு இடத்துல வந்து கிடச்சிருக்கு, ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு அப்படின்னா உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுடைய நேமையும் உங்களுடைய டிஸ்ட்ரிக்டையும் நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து ஷேர் பண்ணலாம். இந்த வீடியோ எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம் நண்பா. Thank you.